வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே நானூற்றி அறுபத்தி மூன்றாவது புகழாகும். அலைவாய் இறைவனுடைய பண்ணாகும். தானனா தந்த தனனா தானனா தந்த தனனா தானனா தந்த தனனா தனதான காடுவாவென்று மனை நீ போகலாம் என்று ஒரு நாள் காதிலோ தந்த ஒரு பேர் கதை போல. காணவே தொண்டு கிழமாய் கோணவே பண்டு வினையோ காதலாய் இந்த விதி போட்டது போல் என்று ஆடுவார் விம்பி அழவே காலனார் வந்து கயிர் போட் தாவிதான் அங்கை கொடுமோர் துயராமும் ஆடுமாவம்பல சிவாம் தாழவே தம்பகருவாய் பாசிரோடுன்றன் அருளே தரவேணும் ஆசிரோடுன்றன் அருளே தரவேணும் தேடுவார் அன்பு குகனே காளிமா வஞ்சி மகனே தேறி நின்ற சுகமே சகதேவாம் தேனிலாம் என்ற வடிவேல் தாகுமான் என்ற பெணுலா தேடியே சென்று மலர் சூழ் திடுவோனே ஈடிலா உம்பர் தொழவே பாடலாம் என்று கிரியே ரேகுசூர் கொன்று பரிவாய் திகழ்வோனே. ஈகையாவும் பரவும் நீள் பாகமாம் அன்பர் தவமேர் சேமமாய் தங்க அலைவாய் பெருமாளே. ஈகையாவும் பரவும் நீள் பாகமாம் அன்பர் தவமேர் பிரேமமாய் தங்க அலைவாய் பெருமாளே. முருகா முன்பா வேண்டும் அடியவர்க்கு வேண்டிய வண்ணம் அருள்தாம்.